Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கே என்னென்னு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, ponvandu தான். இதுக்கு இங்கிலீஷில் jewel Beetleனு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி எங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ponvandu எங்கேயோ அடிபட்டு நம்ம வீட்டு வாசலில் வந்து கிடந்துச்சுங்க. ஸோ அந்த ponvandu நாங்கள் எடுத்து பறக்க விட்டு பார்த்தோங்க. அதெல்லாம் பறக்கவே முடியலை. ஸோ அதுக்கப்புறம் அது இங்கேயே ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியாக வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அது சாப்பிடக்கூடிய இலைகளெல்லாம் கொடுத்து ponvandu வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுக்க விட்டுருந்தோங்க. ponvandoட இந்த கழுத்து சைடில் வந்து இலைகளை வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அதிலே கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்களும் செக் பண்ணி பார்த்தோங்க. லைட்டாக தான் அது மாதிரி கட் பண்ணுச்சு, ரொம்பலாம் கட் பண்ணல. ஓகே, ponvandu வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்படியே விட்டாச்சுங்க. மதியமாக போய் என்ன செய்யுது அப்படின்னு போய் பார்த்தா அது வந்து மூணு முட்டைகள் இட்டு இருந்துச்சுங்க. ஓகே, இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ponvandu நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ponvandu வந்து அதிகமாக எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிய மரத்தில் தான் அதிகமாக பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் இதை கொஞ்சம் அதிக அளவில் பார்க்க முடியுங்க. இந்த ponvandoட நிறத்தை பாருங்கள், நல்லா மினு மினுன்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஓகே, ponvandu வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டோம். அதுக்கு அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் இலைகளெல்லாம் பறிச்சுட்டு வந்து கொடுத்தோங்க. அது சாப்பிடக்கூடிய இலைகளான புளியந்தலை, இலந்த இலை, கொடுக்காப்புளி இலைகள்லாம் பறிச்சுட்டு வந்து கொஞ்சம் அதிக அளவில் கொடுத்துருந்தோம். எப்படியோ ஒரு வழியாக ponvandu ponvandiட்ட மூணு முட்டைகளையும் சேர்த்து மொத்தம் நாலு உயிர்களை காப்பாற்றிட்டோங்க. கடைசியாக நீங்கள் எப்போ ponvandu பார்த்தீங்க, ponvandiட்ட முட்டைகளை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.